வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக அனைத்தும் கைகூடும். நான் என் கடந்த கால வாழ்க்கை நோக்கும் பார்க்கும்போது நான் தோல்வியையும் துயரத்தையும் சந்தித்திராவிடில் என் வாழ்வின் மிக உயரிய நற்பேறுகளை இழந்திருப்பேன் என்பதை காண்கின்றேன். ஆனால் அந்த தோல்வியும் துயரமும் வந்த சமயத்தில் எனக்கு பேரின்னல் நேரிட்டதாக உணர்ந்தேன். நான் உள்ளம் நொந்தேன். நம் கண்முன் இருக்கும் ஒரே பொருளையே அன்றி வேறெதையும் நம்மால் காண முடியாததால் நாம் இப்படி குறை கூறுகின்றோம், கூச்சலிடுகின்றோம். பேதை நெஞ்சங்களே, அமைதியாய் இருங்கள். அகங்காரத்தை அழித்து உலகளாவும் தன்மையுடன் விரிவாக காணவும் உணரவும் கற்றுக்கொள்ளுங்கள். பூரண விஸ்வ உணர்வும் விஸ்வ காட்சியுமே பிழையையும் துன்பத்தையும் குணப்படுத்துகின்றன. ஆனால் பெரும்பாலான மனிதன் தன் அகங்காரத்தின் எங்களை விரிவுபடுத்துவதில்தான் வெற்றியே என்கின்றனர். என் நாட்டுக்காக, மனித குலத்துக்காக, உலகத்திற்காக என்று மனிதர் எண்ணுகின்றனர், கூவுகின்றனர். ஆனால் இதன் உண்மையான பொருள் என் நாட்டின் நான் காணும் எனக்காக, மனித குலத்தில் நான் காணும் எனக்காக, என் கற்பனையில் இவ்வுலகமாக தோன்றும் எனக்காக என்பதேயாகும். இதை விரிவடைதல் என்று கூறலாம், விடுதலை என்று கூற முடியாது. விடுதலையாய் இருப்பதும் விரிவானதொரு சிறையில் இருப்பதும் சுதந்திரத்தின் ஒரே நிபந்தனை அல்ல. உன் அருகில் இருப்போரினுள் உறையும் கடவுளென உன்னுள் இரு கடவுளுக்கெனவும் உன் நாட்டிலும் உன் பகைவனின் நாட்டிலும் உறையும் கடவுளுக்கெனவும் மனித குலத்தில் உள்ள கடவுளுக்கெனவும் மரத்திலும் கல்லிலும் விலங்கிலும் இருக்கும் கடவுளுக்கெனவும் இவ்வுலகினுள் உலகிற்கு அப்பாலும் உள்ள கடவுளுக்கெனவும் வாழ். அப்போதுதான் நீ முக்தியை அடையும் நேர்வழியிற் செல்கின்றாய். பெரும் நித்திய நிலையிலும் சிறு நித்திய நிலைகளும் உண்டு. ஏனெனில் நித்தியத்துவம் என்பது ஆன்மாவின் ஒரு நிலையாகும். அது காலத்தினுள் இருக்கலாம், காலத்திற்கு அப்பாலும் இருக்கலாம். சாஸ்திரங்கள் சாஸ்வதி சமா என்னும் போது அதன் பொருள் நீடித்து நிலைத்திருக்கின்றது. காலத்திற்கு அல்லது அளவிடற்கரிய நெடுங்காலத்திற்கு என்பதாகும். பூரண நித்தியத்துவம் பரபிரம்மனுக்கு மட்டுமே உண்டு. எனினும் ஒருவன் தன் அகத்தே செல்லும்போது எல்லா பொருட்களுமே தம் இரகசிய நிலையில் நித்தியமானவை என்பதைக் காண்கின்றான். முடிவென்பது இல்லை. தொடக்கம் என்பது எக்காலும் இருந்ததில்லை. சில சமயங்களில் நீ எவரையாவது மடையனென்று பழிக்க நேரிடலாம். ஆனால் அப்பொழுது நீயே மனித குலத்தின் மகா மடையனாக இருந்ததுண்டு என்பதை மறந்துவிடாதே. தக்க தருணத்தில் அறிவிலாய் வேடமிட்டு விளையாடுவதை இறைவன் மிகவும் விரும்புகின்றான். மனிதனோ இதை தக்க தருணத்தில் மட்டுமன்றி தகாத காலத்திலும் செய்கின்றான். இருவருக்கும் இடையே உள்ள வேறுபாடு இது ஒன்றே. ஓர் எறும்பின் உயிரைக் காப்பது ஒரு பேரரசை நிறுவுவதைவிட சிறந்த செயலாகும் என்பர் புத்த மதத்தினர். இக்கருத்தில் ஒரு உண்மையுண்டு. ஆனால் இவ்வுண்மையை மிகைப்படுத்துவதும் எளிதில் நடைபெறக்கூடியவை. ஒரு குறிப்பிட்ட நற்குணத்தை, கருணையைக் கூட, பிற எல்லா நற்குணங்களுக்கும் மேலானதென்று ஒரேயடியாக உயர்த்துவது விவேகத்தின் கண்களைக் கைகளால் மூடி மறைக்கும் செயலாகும். இறைவன் எப்பொழுதும் இசைவை நோக்கியே செல்கின்றான். பிரிந்து நோக்கும் பான்மையிலிருந்து உன் ஆன்மா விடுபடாத வரை உன் இரக்கத்தை துன்புறும் விலங்குகளுக்கு என்று மட்டுமே வைத்துக்கொள். மனித குலம் இரக்கத்தைவிட உயரியதோர் உணர்வைப் பெறுவதற்குத் தகுதியுடையதாகும். அது உன் அன்பையும் நட்பையும் புரிந்து கொள்தலையும் கேட்கின்றன. சகோதரருக்கு இடையேயான சமநிலையில் அளிக்கப்படும் உதவியை எதிர்க்கின்றனர். தீயோரிடமிருந்து இவ்வுலகத்தின் நன்மைக்குக் கிடைக்கும் பங்கையும் ஒழுக்க சீலரால் சில சமயங்களில் விளையும் தீமையும் காணும் பொழுது நற்குணத்தின் மேன்மையில் மயங்கியிருப்போர் வேதனைப்படுகின்றனர். வேதனைப்படாதே. குழப்பமடையாதே. மனித குலத்தின் கடவுள் செயற்படும் வழிகளை ஆராய்ந்து பார். அமைதியாய் புரிந்து கொள். ஆண்டவனின் அருளாட்சியில் தீயது எதுவுமில்லை. நன்மை அல்லது நன்மைக்கென ஆயத்தம் செய்பவை மட்டுமே உண்டு. உன் ஆன்மா முயன்று முன்னேறுவதற்காக நன்மையும் தீமையும் உருவாயின. ஆனால் அவற்றின் விளைவுகள் கடவுளைச் சார்ந்தவையாகும். நன்மை தீமைக்கு அப்பால் கடவுள் நம்மை நிறைவேற்றிக் கொள்கிறார். உன் அகத்தே வாழ், புறத்தே நிகழ்பவற்றால் அலையுறாதே. உன் வள்ளற் குணத்தை உலகிற்கு காட்டுவதற்காக உன் கொடைகளை அங்குமிங்கும் அள்ளி வீசாதே. நீ எவருக்கு உதவுகின்றாயோ அவரை புரிந்து கொள், அவர் மீது அன்பு செலுத்து, உன் ஆன்மா உன்னில் வளரட்டும். இவ்வுலகில் வறுமை இருக்கும் வரை வறியோருக்கு உதவு. ஆனால் அதே சமயம் உன் உதவியை எதிர்நோக்க வேண்டிய வறியோரை இல்லாத சமுதாயத்தை உருவாக்கும் வழியை ஆராய்ந்து பார், அதற்கான முயற்சி செய். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை சிந்தனை பொறிகள் என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட நூலிலிருந்து நாம் இந்த பதிவை பார்த்தோம். அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.